ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில ரெக்கார்ட்ஸ் நம்மளால் வந்து நம்பவே முடியாது. யார் இவரா இந்த மாதிரி ஒரு ஒர்ஸ்ட் ரெக்கார்டை பண்ணது அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக் ஆகிற மாதிரி தான் வந்து REPORT வந்து இருக்கும். ஆனால் வேறு வழி கிடையாது, நம்ம வந்து நம்பி தான் ஆகணும். ஐபிஎல்ல வந்து சிறந்த கேப்டன் அப்படின்னு வரும்பொழுது தோனியை தான் எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, ரோஹித் வந்து சொல்லுவாங்க. அதை தாண்டி இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதிக தோல்வியை கொடுத்த கேப்டன்கள் பட்டியலையும் வந்து டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். ஐபிஎல்ல இது வரைக்கும் ஆடின சீசன்லேயே ஒட்டுமொத்தமாக சேர்த்து அதிக தோல்விகளை கொடுத்த ஒரு 5 கேப்டன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் வந்து 5வது இடத்துல பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் வந்து இருக்கார். வார்னர் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு வந்து கப்பு வாங்கி வந்து கொடுத்துருக்காரு. அதே நேரம் அவருக்கு கிடைச்ச வாய்ப்புகளில் அதிக தோல்வியை அவர் வந்து கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் வந்து 41 போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா டேவிட் வார்னர் ஒரு கேப்டனாக இருந்து டீம் வந்து தோற்று போயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து 4வது இடத்துல கௌதம் கம்பீர் வந்து இருக்காரு. கேகேஆர் அணிக்கு 2 முறை பார்த்தீங்கன்னா இவர் வந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியில் வந்து மென்டராக இருந்த இவரை கேகேஆர் திரும்ப வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. கேகேஆருடைய மென்டராக வந்து மாறி இருக்காரு. அப்போ வந்து அதே பழைய அக்ரஷன் வந்து பிளேயர்ஸ் கிட்ட வந்து திரும்ப இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த முறை கேகேஆர் கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ளே வந்தது கேகேஆர் அணியை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணும். அதே மாதிரி கம்பீருடைய காம்போவில் இந்த முறை வந்து கப்பு வாங்குறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா 57 போட்டிகளில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து 3வது இடத்துல ஹிட்மேன் rohit sharma வந்து இருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய ஆல் டைம் வெற்றிகரமான கேப்டன்களில் ஒருத்தர் தான் rohit sharma. பட் இந்த முறை அப்படிப்பட்ட கேப்டனையே வந்து தூக்கிட்டு hardik pandya வை கேப்டனாக போட்டிருக்காங்க. முதன் முறையாக ரோஹித் இருக்கிறப்ப பாண்டியா கேப்டன்சி வந்து பண்ண போறாரு. இது நாள் வரைக்கும் வந்து rohit sharma ஸ்குவாட்ல இல்லாத சமயத்துல தான் பாண்டியா கேப்டன்சி பொறுப்பை கையில் எடுத்தாரு. இப்போ ரோஹித்தை வச்சுக்கிட்டே வந்து எடுக்க போறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஈகோ கிளாஷ் ஆகலாம், பல பிரச்சனைகள் வந்து வரலாம். அது எல்லாத்தையும் தாண்டி பாண்டியா வந்து கப்பு வாங்கி கொடுக்குறாரா அப்படிங்கிறதான் அவருக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய பெரிய ஒரு சவாலாக வந்திருக்கு. rohit sharma 67 போட்டிகளில் பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து சந்திச்சிருக்காரு. அடுத்தது வந்து இந்த லிஸ்ட்டில் 2வது இடத்துல வந்து கிங் கோலி வந்து இருக்காரு. தற்சமயம் வந்து ஆர்சிபி அணியினுடைய கேப்டனா டூப்ளசிஸ் தான் வந்திருக்காரு. கோலி தான் வந்து கேப்டனுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு, சரி டூப்ளசிஸை கொண்டு வரலான்னு பார்த்தா டூப்ளசிஸும் பார்த்தீங்கன்னா கப்பு வாங்கி கொடுக்க முடியாமல் திணறிட்டு தான் வந்து இருக்காரு. சுரேஷ் ரெய்னா கூட வந்து இந்த முறை வந்து ஆர்சிபி வந்து கப்பு வாங்கணும், virat kohli வந்து ஆர்சிபி அணிக்காக வந்து ரொம்ப உழைச்சிருக்காரு, அதனால வந்து அவர் டீம் வந்து கப்பு வாங்குச்சு அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெய்னா வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தலை தோனி வந்து இருக்காரு. தோனியை பொறுத்த வரைக்கும் வந்து ஐபிஎல்ல இவர் ஒரு அசைக்க முடியாத ஒரு பிளேயராக கேப்டனாக வயசு 40க்கு மேலே ஆன போதிலுமே கூட நாளுக்கு நாள் வந்து ஃபிட்டாக வந்து மாறி வந்துட்டு இருக்காரு. தோனியை திரும்ப சேப்பாக்கத்தில் பார்க்கறதுக்காக தான் ரொம்ப ஆவலாக ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வரப்போகிற சீசனில் முதல் கேமே சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையே தான் நடக்க போகுது. சேப்பாக்கத்தில் தான் ஃபஸ்ட்டு கேம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த வகையில் வந்து தோனி பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து 91 போட்டியில் வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காரு. அப்போ வந்து ஐபிஎல்ல சிறந்த கேப்டன் அப்படின்னு நம்ம வந்து தோனியை சொல்லலாம். அதே மாதிரி வந்து அதிக தோல்விகளை கொடுத்த கேப்டனும் வந்து தோனி தான். இன்னொரு புறம் ஒரு விஷயத்தை நம்ம வந்து மறந்துடக்கூடாது, அதிகமான போட்டிகளில் கேப்டனாக இருந்தது வந்து தோனி தான். அப்போ அதிகமான போட்டிகளில் கேப்டனாக இருந்ததுனால தான் அதிகமான தோல்விகளையும் பார்த்தீங்கன்னா தோனி வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.